சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், காசாவில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு காத்திருந்த அதிர்ச்சி, மீட்கப்பட்ட 6 பிணை கைதிகளின் உடல்கள், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்ட ஆவலுடன் இருக்கிறோம் ஹமாஸ், இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் போர் நிறுத்த உடன்படிக்கை வாஷிங்டனின் இறுதி முயற்சி, உக்ரைனுக்கு ஜெர்மன் வைத்த ஆப்பு, திகைப்பில் ஜெலன்ஸ்கி, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்ட இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கையானது தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில், மறுபுறம் பலஸ்தீனத்தின் காசா நகரில் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல் மற்றும் பிணை கைதிகளை மீட்கும் நடவடிக்கைகளிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் தெற்கு காசாவில் இரவோடு இரவாக நடத்திய தேடுதல் வேட்டையின் போது 6 பணைய கைதிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த நடவடிக்கையானது இஸ்ரேலின் சம்மதத்திற்கு பிறகு காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பிரிட்ஜிங் முன்மொழிவுக்கு ஹமாஸ் அமைப்பு உடன்பட வேண்டும் என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து இடம்பெற்றுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் சந்திப்புக்கு பிறகு பேசிய அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், பிரிட்ஜிங் முன்மொழிவுக்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்திருப்பதாகவும் இது போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுவிப்பு ஆகியவற்றுக்கு வழிவகுக்கும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இவ்வாறான நிலையில் பணைய கைதிகள் தொடர்ந்தும் சடலமாக மீட்கப்பட்டு வருவது இஸ்ரேல் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியினை ஏற்படுத்தி வருகிறது. எனினும் அவர்கள் எவ்வாறு உயிரிழந்தார்கள் என்பது குறித்து தகவல்கள் ஏதும் வெளிவரவில்லை. இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் வெற்றி அளிக்குமா என்ற கேள்வி எழுந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தடுக்கிறது என்ற அமெரிக்காவின் குற்றச்சாட்டை ஹமாஸ் போராளி குழுக்கள் நிராகரித்துள்ளன. இது தொடர்பில் ஹமாஸ் ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் தனது அறிக்கையில் கூறியுள்ளதாவது, ஒரு ஒப்பந்தத்திலிருந்து ஹமாஸ் பின்வாங்குவதாக கூறப்படுவது தவறானதாக உள்ளது. ஒரு ஒப்பந்தத்தை எட்ட ஹமாஸ் ஆவலுடன் இருக்கிறது. ஜூன் மாதம் முன்வைக்கப்பட்ட அமெரிக்கா மற்றும் ஐநா ஆதரவு போர் நிறுத்த கட்டமைப்பில் உறுதியாக இருப்பதாகவும் ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேலின் அழுத்தத்திற்கு அமெரிக்கா பணிந்து வருவதாகவும் ஜனாதிபதி பைடன் முன்வைத்த திட்டத்திற்கு பிறகு ஏற்க முடியாத புதிய பல விடயங்கள் சேர்த்திருப்பதாகவும் ஹமாஸ் கூறுகிறது. 2 கட்டங்களாக இஸ்ரேல் முற்றிலும் பின்வாங்கும் மற்றும் முழுமையான போர் நிறுத்தம் என்று பைடனின் முன்மொழிவு கூறுகிறது. அதே சமயம் இஸ்ரேலின் கோரிக்கைகளில் 6 வாரங்களுக்கு தற்காலிக போர் நிறுத்தம் மட்டுமே அடங்கும் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் தெரிவித்துள்ளார். அடுத்து, காசாவில் செயல்பட்டு வரும் முன்னணி மருத்துவ நிறுவனமான மெட்குளோபல் அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸை காசாவில் உடனடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தையினை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. மேலும் நிலை வரும் மோதல் நிலை மற்றும் உயிரிழப்புகளை தடுக்குமாறும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறிப்பாக மனிதநேய உதவி மற்றும் மருத்துவ பொருட்களை வழங்குவதற்கு அனுமதிக்கும் வகையில் எல்லை கடவைகளை திறத்தல், உதவிகளை அதிகரிப்பது மற்றும் சுகாதார மையங்களை பாதுகாப்பது உள்ளிட்ட பிற முக்கியமான நடவடிக்கைகளில் ஆதரவளிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். அந்த வகையில் கடந்த ஏப்ரல் மாதம் வெள்ளை மாளிகையில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிசுடனான தனது சந்திப்பின் போது அவர் பலஸ்தீனிய மக்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை வெளிப்படுத்தியதுடன் நிரந்தர போர் நிறுத்தம், அதிகரித்த உதவி மற்றும் காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப உறுதியளித்ததாக மெட்குளோபலின் தலைவர் ஜாஹர் சாக்லூல் தெரிவித்துள்ளார். இருப்பினும் குறித்த சந்திப்பிலிருந்து காசாவின் நிலைமை மோசமடைந்துள்ளதாகவும் இந்த நிலையில் மோதலை நிறுத்தவும் காசாவை மீண்டும் கட்டியெழுப்பவும் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை நிவர்த்தி செய்யவும் ஹமாஸின் வாக்குறுதிகள் அனைத்தும் நடவடிக்கைகளாக மாற்றப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காசாவில் உள்ள மனிதாபிமான அமைப்புகள் அங்குள்ள மக்களுக்கான உதவிப் பொருட்களை பெறுவதில் கடும் சிரமத்தினை எதிர்நோக்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தை இனாரா என்ற தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் அர்வா டாமன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உதவிப் பொருட்கள் கிடைக்கப்பெற்றாலும் அவைகளை தேவைகள் அதிகமாக காணப்படுகின்ற இடங்களுக்கு கொண்டு செல்வது சாத்தியமற்ற ஒன்றாக காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக அல் அக்ஷா மார்டியர்ஸ் மருத்துவமனை அடிப்படை மருத்துவர்களான காயத்திற்கு பயன்படுத்தும் கட்டுகள் போன்றவற்றில் பற்றாக்குறையை எதிர்கொள்வதாகவும் இதனால் காயங்களுக்கு அவசர சிகிச்சை மற்றும் முதலுதவிகள் செய்வதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் நோயாளிகளின் நிலைமைகளை எழுத தேவையான ஆவணங்களை பெறுவதிலும் சிக்கல்கள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசாவுக்கு செல்லும் உதவிப் பொருட்களை ஹமாஸ் கைப்பற்றி பயன்படுத்தி வருவதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சுமத்தி காசாவுக்கு செல்லும் உதவிப் பொருட்களில் பலவற்றை தடுத்து வைப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்த உடன்படிக்கையை ஏற்படுத்துவதற்கான வாஷிங்டனின் முயற்சிகள் கடைசி வாய்ப்பாக அமையலாம் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலானது அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கு 9வது முறையாக பயணம் மேற்கொண்டுள்ள ஆண்டனி பிளிங்கன் முன்வைத்த போர் நிறுத்த கோரிக்கையினை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாகவும் ஹமாஸ் தரப்பின் கையிலேயே முடிவு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் காசா பகுதியில் போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்டுவதற்கு அனைத்து தரப்பினரும் உழைக்க வேண்டும் என்று பிளிங்கன் தெரிவித்துள்ளார். அத்தோடு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தை எகிப்தின் கெய்ரோவில் இந்த வாரம் மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த கலந்துரையாடலின் போது போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்படுவதை உறுதி செய்ய அமெரிக்க ராஜாங்க செயலாளர் தூதரக மட்டத்தில் அழுத்தம் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து உக்ரைனின் முக்கிய நகரமான போக்ரோவ்ஸ்கை ரஷ்ய படைகள் ஆக்கிரமித்து வருகின்ற நிலையில் அங்குள்ள மக்களை உக்ரைன் உடனடியாக நகரை விட்டு வெளியேற்றி வருகிறது. இந்நிலையில் மக்கள் அந்நகரத்தை விட்டு வெளியேறும் மிக பரிதாபகரமான காட்சிகள் சர்வதேச ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. சுமார் 53,000 பேர் வசித்து வரும் குறித்த பகுதியில் ரஷ்ய படைகள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் காரணமாக உக்ரைன் பாரிய சிக்கலை எதிர்நோக்கி வருகிறது. முன்னதாக ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள ஒரு முக்கியமான பாலத்தின் மீது உக்ரைன் தாக்குதல் மேற்கொண்டது. குறித்த பாலத்தின் மீது முன்னெடுக்கப்பட்ட தாக்குதல் தோல்வியில் முடிந்த நிலையில் தற்போது அமெரிக்காவிடம் பெற்றுக்கொண்ட ஹிமார்ஸ் ஏவுகணையை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இருப்பினும் ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது உக்ரைனின் முக்கிய நகரமான போக்ரோவ்ஸ்கை ரஷ்ய படைகள் கைப்பற்றியுள்ளன. உக்ரைனுடனான எல்லை பகுதிகளில் ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யா மீதான தாக்குதல்களை உக்ரைன் தொடர்ந்து நடத்தி வரும் நிலையில் எந்நேரத்திலும் பெலாரசுக்கு ஆபத்து ஏற்படலாம் எனும் நோக்கிலேயே அந்நாட்டு ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகாசென்கோ இந்த முடிவை எடுத்துள்ளார். இதற்கமைய தனது நாட்டின் ஆயுத படைகளில் கிட்டத்தட்ட 1/3 பகுதியினை உக்ரைன் எல்லைக்கு அனுப்பியதாக கூறியுள்ளார். மேலும் தற்போது படைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அந்நாட்டின் தெற்கு எல்லையில் அப்படையினர் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இதன்படி விமானங்கள், விமான தடுப்பு ஏவுகணைகள், தொழில்நுட்ப வீரர்கள் பிரிவு உட்பட ஒரு தாக்குதல் நடந்தால் எதிர்கொள்ள தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் தாக்குதலில் இருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக சுமார் 1,20,000 வீரர்களை எல்லைக்கு அனுப்பியுள்ளதாக லுகாஷென்கோ தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் வரவு செலவு திட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கு பின்னர் உக்ரைனுக்கான நிதி எதுவும் ஒதுக்கப்படாது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இனிவரும் காலங்களில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் லாபம் மற்றும் வேறு வகையிலான வருவாயிலிருந்தே உக்ரைனுக்கு உதவுவதற்கான நிதி ஒதுக்கப்படும் என்று ஜெர்மன் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுடன் யுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து உக்ரைன் நிதியுதவி மற்றும் ஆயுத உதவிகளை பெற்றுவரும் முக்கிய நாடுகளில் இரண்டாவது ஜெர்மன் ஆகும். இதேவேளை ஜெர்மனியின் 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் உக்ரைனுக்கு 7.5 பில்லியன் யூரோக்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. எனினும் அது 2025 வரவு செலவு திட்டத்தில் 7.5 பில்லியன் யூரோக்களிலிருந்து 4 பில்லியன் யூரோக்களாக குறைக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் மீண்டும் 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு ஜெர்மன் வரவு செலவு திட்டத்திலிருந்து உக்ரைனுக்கு நிதி ஏதும் ஒதுக்கப்பட மாட்டாது என செய்திகள் வெளியாகியுள்ளன. இதேவேளை தீவிரமான யுத்தத்திற்கு மத்தியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் 23ஆம் தேதி உக்ரைன் செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விஜயத்தின் போது அவர் அந்நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் வர்த்தக உறவுகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்திய பிரதமருக்கும் ரஷ்ய ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்று சில வாரங்களுக்கு பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளமை விசேட அம்சமாகும். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய தலைவர் ஒருவர் உக்ரைனுக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.